Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். மகாலட்சுமியும் இந்த செடியும் வேறு அல்ல. ஆமாங்க, நாம் இன்றைக்கி மகத்துவம் வாய்ந்த மருதாணி செடியினுடைய பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய மருத்துவ பயன்கள் என்ன என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மகாலட்சுமியினுடைய சொரூபம் தான் இந்த மருதாணி செடி. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற மருதாணி செடி எவ்வளோ பெரிய செடிங்க, ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்குது. மருதாணி செடியோட பூக்களில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. எனக்கு சரியாக தூக்கமே வரதில்லைன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மருதாணி பூக்களை தலையணைக்கு அடியில் வச்சுன்னு படுத்தா நிம்மதியான உறக்கம் வரும். அடுத்து நம்ம மருதாணியை எதுக்காக வச்சுக்கிறோன்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே திருமணங்கள் நடக்கிற வீட்டில் சுப நிகழ்ச்சிகளின் போது பெண்கள் நாம் மருதாணியை கையில் வச்சுக்கிறது நம்ம வழக்கம். அழகுக்காக மட்டும் இல்லைங்க, உடல் சூட்டை தணிப்பதற்காகவும் உடலில் இருக்கிற பித்தத்தை குறைப்பதற்காகவும் நம்ம மருதாணி வைக்கிறது அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு தலையில் முடி இல்லாமல் வழுக்கையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மருதாணி பூவை பயன்படுத்துவதன் மூலம் வழுக்கை வராமல் தடுக்கலாம். எனக்கு எங்கள் அம்மாவே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மருதாணி பூக்களை தேங்காய் எண்ணெயில் காய வச்சு அதை நல்லா ஆற வச்சுட்டு நாம் தினமும் தலைக்கு தடவி வந்தால் முடி நல்லா கருமையாக இருக்கும், நல்லா வளரும். மருதாணி பூக்களை தேங்காய் எண்ணெயில் காய வச்சு ஆற வச்சு பிறகு வடிகட்டி நம்ம வாய் புண்ணுக்கெல்லாம் தடவி வந்தால் எளிதில் குணமடையும். நிறைய பேருக்கு காலில் பித்த வெடிப்பு இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மருதாணி இலையை அரைச்சி வெடிப்புங்களுக்கு தடவி வந்தால் சீக்கிரமாக குணமாயிடும். மருதாணி செடிக்கு அசோக மரம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. சுக்கிரனின் அம்சமான இந்த மருதாணி இலை சிறந்த கிருமி நாசினியாகும். யார் ஒருத்தர் மருதாணியை கையில் சூட்டிக்கொண்டு உள்ளார்களோ அவர்களை முதல் 6 நாட்கள் வரை யமதர்மன் நெருங்க மாட்டான் என்பது புராணங்கள் கூறுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.